உங்க அம்மாக்காரி என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கா? சித்திரை சீர் இன்னும் வரல. சித்திரை மாசம் பிறந்து 5 நாள் ஆகுது, இன்னும் சித்திரை சீர் வரல. என்னதான் அவன் மனசுல நினைச்சிட்டு இருக்கான்னு எனக்கும் தெரியல.
எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லத்தே, அதனால ஹாஸ்பிட்டல்ல வச்சுட்டு இருக்காவோ. இப்ப சித்திரச்சீரி எப்படி தான் கொண்டு வர முடியும்? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கியா நீங்க?
ஹலோ ராதிகா, நல்லா இருக்கியாமா? என் தங்கம் அவளே, எப்படி இருக்க? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஒரு எட்டு வந்துட்டு போலாம்லாமா?
இப்ப தானே வந்துட்டு போனா, அதுக்குள்ள தாய் கிழவிக்கு தேடிட்டான் அவளை. அது மாதிரி தானே எங்க அம்மாக்கு என்ன தேடும்? வீட்டுக்கு விடுதா மூதேவி.
மாமியாக்காரி என்ன ஒரே டார்ச்சர் பண்ணுதாமா. சித்திரை சீர் இல்லைன்னு என்ன பதம் கொலைக்கா. நீங்க சித்திரை சீர் கொண்டு வாங்கம்மா. நான் சொல்றதை கேளு. அவளை கட்டையால மண்டையில ஒரு போடு போட்டுட்டு நம்ம வீட்டை பார்த்து வா. சித்திரை சீர் வேணுமாமா? சித்திரை சீர் போன வருஷம் தானே கொடுத்துருக்கு, இந்த வருஷம் அவளுக்கு என்ன சித்திரை சீர் கேக்குது? பெசாட்டி என் நம்ம வீட்டை பார்த்து வா. அவளுக்கு சித்திரை சீர் வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு விலைய செய்யுது.
ஓஹோ, கதை அப்படி போதோ? அங்க அவ மாமியார் சித்திரச்சீர் கேட்காளா?
ஏம்மா, நான் இப்பவே கிளம்பி 1:30 மணிக்கு ஒரு பஸ் இருக்குமா, அதுல கிளம்பி வந்திருந்தேம்மா.
அவளை கிளப்பிக்கிட்டு வர சொல்லிட்டு அங்க எவ வடிச்சு கொட்டிட்டு இருக்கா?
என் மவ ரொம்ப பாவம், மாமியாக்காரி படாத பாடு படுத்துதா. என்னதான் செய்யுமோ என் பிள்ளை.
எத்தே, கட்டையை எடுத்துட்டு வரட்டுமா?
எதுக்கு மருமலை கட்ட?
சித்திரச்சீர் கேட்ட நம்ம நாத்தோட மாமியாரை நீங்க மண்டையிலேயே போட சொன்னீங்கல்ல, அதான் நீங்க என்கிட்ட கேட்கீங்கல்ல, அதான் உங்க மண்டையில போடலான்னு பாக்கேன்.
என்ன சின்ன பொண்ணு வண்டியை போட்டு காயா உட்காந்துக்கிட்டு இருக்க?
அதான் என் நாத்து ஊர்ல இருந்து வாராளாம்க்கா, அதுக்காண்டி எங்க மாமியா கிளவி அப்பளே பஸ் ஸ்டாண்ட்ல போய் காத்து கடன்னு வந்து போ போன்னு வீட்டுல இருந்து பத்தி வச்சுட்டு அவன் மாவ வெயில்ல நடந்து வந்தா குறைஞ்சிருவாளாம். அதனால என் உயிரை வாங்குதா. 3:30 பஸ்க்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் பஸ்னா வந்த பாடு இல்ல.
திரும்பியும் உனக்கு தொல்லைக்கு உன் நாத்து வந்துட்டா? உன் நாத்து என்ன 2 நாளைக்கு இருக்க வந்துக்கிட்டும் போயிட்டு இருக்கா?
அவளுக்கு இது திறந்த மடம்லாக்கா, எப்பனாலும் வரலாம் எப்பனாலும் போகலாம். அவளுக்கு ஏத்தவளா போயிட்டேனா.
சரிடி, என் வீட்டில் 2 பேரும் கிடக்காளுவ, சண்டை போட்டுட்டு இருப்பாளுவ பிள்ளைகளுவ. நான் போறேன். அண்ணி ரொம்ப லேட் ஆயிட்டோ? சாரி அண்ணி, பஸ் லேட் ஆயிட்டு.
பரவாயில்ல நாத்து, நமக்குள்ள எதுக்கு சாரி, வா வீட்டுக்கு போவோம்.
வா மக்களே வா. தூணா இருந்த என் பிள்ளை துரும்பா இழைச்சிட்டு அவ வீட்டுக்கு போய் என்ன உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், இந்த சோவா காட்டிக்கிட்டு இருக்கேன். போய் என் மவளுக்கு ஜூஸ் எடுத்துட்டு வா. பிள்ளை வெயில் அலைஞ்சு வந்திருக்கு காலேஜ் போய்.
ஓஹோ, துறை இங்கிலீஷ் எல்லாம் பேசுதே.
அம்மையை குறைச்சி எடப்படாதீங்க, அந்த காலத்திலேயே 8ஆம் கிளாஸ்.
சரி சரி, நான் போய் ரெண்டு பேருக்கும் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ஏறும் உமர் வீட்டுக்குலாம் நான் வரமாட்டேன். இந்த தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் உமர் வீட்டுக்கு நான் வரமாட்டேன். உங்க அம்மாக்காரிக்கு சித்திர சீர் வேணுங்களா? சித்திர சீரு எவங்க கொண்டு வந்துட்டு இருக்கா? சீர் சீரா உங்களுக்கு தட்டணும் கொண்டு வந்து.
நல்ல நாக்க புடுங்க மாதிரி நாலு கேள்வி கேள்வி நாத்து. என்ன பணம் மரமா காய்க்குது?
உன் மாமியாக்காரி சரியான வில்லி. நீ கொண்டு போற சீர் இது சினத்தையெல்லாம் அங்க அவன் அவளுக்கு கொடுத்து விடுதா.
இங்க மட்டும் என்ன நடக்கு? நான் கொண்டு வரதெல்லாம் மாமாவுக்கு நீ கொடுத்து விடுத, அது தெரிய மாட்டுக்கு தாய் கிழவி.
என்ன சொன்ன? என்ன சொன்ன சின்ன பொண்ணே?
ஐயோ, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டனோ.
சீர் அது இதுன்னு கேட்டேரு, வரதட்சணை கொடுமைப்படுதான்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். வையும்.